இருப்பான் வந்தால் விஸ்வரூபம் எடுப்பான் கெட்டவங்க பாமர கிழிப்பான் நல்லவங்க சொல்லும் சொல்லை மாதிப்பா இவன் போகும் வழியில் இல்லாதே தீரும் சிங்கம் இவன் அல்லோ திருக்குழுவாய் நீயும் எண்ணாதே தீமை விலகிட நன்மை பெறுகிட சிங்கம் ஒன்று போறப்பட்டதே அதுக்கு நல்ல காலம் நேரம் சிங்கம் ஒன்று கூறப்பட்டதே ரத்தம் சிந்த புண்மை உள்ள கூட்டம் உண்டு முன்னோடு ரத்தம் சிந்த புண்மை உள்ள கூட்டம் உண்டு ரெண்டில் ஒன்று பார்க்கும் வரைக்கும் ரெண்டு கண்ணில் இல்லை சபதம் சிங்கம் ஒன்று கூறப்பட்டதே அதுக்கு நல்ல